மக்கள் அனுராவோடு சேர்ந்து இதுகளை செயற்பாட்டிலே இறங்கி இருக்கின்ற வரைக்கும் நிச்சயமாக அனுரா அரசு N P P அரசை அசைக்க முடியாது. எதிர்க்கட்சிகள் கூட இதற்கு ஆதரவு செலுத்த வேண்டும். எதற்காக அவர்கள் பயத்திலே தாங்கள் செய்த குற்றங்களை மறப்பத மறைப்பதற்காக சில வேளைகளிலே அவர்கள் எதிர்த்து கொள்கிறார்களோ என்னவோ தெரியவில்லை. உயர் நீதிபதியிலிருந்து குறிப்பிட்ட நீதிபதிகளில் நடந்த ஊழல்கள், லஞ்சங்கள், துஷ்பிரயோகங்கள் என்று பலரை பணி நீக்கம் செய்திருக்கிறார்கள். வணக்கம் Lanka four ஊடக நேயர்களை, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தியும் அனுராவின் அதிரடி தொடர்பான செய்தி. நீங்கள் பார்த்தீர்களாக இருந்தால் ஒரு வாரங்களாக, கிட்டத்தட்ட ஒரு வாரங்களாக தேடப்பட்ட, ஒரு வாரம் அல்ல, நாற்பத்தேழு வருடங்களாக தேடப்பட்ட வேட்டை, ஆனால் நடந்த சம்பவம், ஆனால் ஒரு வாரங்களாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற உலகளாவிய ரீதியிலே தமிழ் மற்றும் சிங்களம் ஆங்கில பத்திரிகைகளிலே பிரசுரிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு ஆச்சரியப்படக்கூடிய, அருவருப்புப்படக்கூடிய, பயம் கொள்ள வேண்டிய ஒரு செய்தியாக இருக்கிறது. காரணம், சட்டத்துறையிலே இருந்து நீதிபதிகள், உயர் நீதிபதியிலிருந்து குறிப்பிட்ட நீதிபதிகளில் நடந்த ஊழல்கள், லஞ்சங்கள், துஷ்பிரயோகங்கள் என்று பலரை பணி நீக்கம் செய்திருக்கிறார்கள். அதிலே இருபது பேரை உடனடியாக பணி நீக்கம் செய்திருக்கிறார்கள். அதிலே ஏழு பேர் உடனடியாக பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். பதிமூன்று பேர் மூன்று மாத அளவிற்கு மற்றும் இந்த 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 வழக்கு தொடர்ந்து அதற்கான முடிவு வரும் வரைக்கும் தற்காலிக பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் பதிமூன்று பேர். இந்த பதிமூன்று பேரினுடைய ஃபைல்களும் துருவி துருவி பார்க்க பார்க்க பார்த்து கொண்டிருப்பதை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே இது சட்டத்திற்குள், அதாவது நீதிபதிகள் மற்றும் உயர் நீதிபதி நீதிபதிகள் சட்டம் என்ன செய்கின்றது என்று, அதாவது கடந்த கால அரசாங்கங்களோடு இணைந்து செய்த குற்றங்கள் மற்றும் பாதுகாப்புத்துறையோடு இணைந்து செய்த குற்றங்கள், தனிநபர் தனியாக தனிநபர்களோடு இணைந்து செய்த குற்றங்கள் என்று பல வகையிலே சட்டத்தை தங்களுடைய கையிலே எடுத்தொன்று அந்த தீர்ப்பை தவறாக வழங்கி அந்த குற்றத்தை செய்திருக்கிறார்கள் என்பது இவர்கள் மீது சுமத்தப்பட்ட குற்றமாக இருக்கிறது. இது ஒன்று இரண்டு வருடம் அல்ல, நாற்பத்தி ஏழு வருடங்களாக இது நடைபெற்றிருப்பதாக சில ஊடகங்கள் கூறிக்கொண்டிருக்கின்றன. அந்த வகையிலே அனுரா அரசு எடுத்திருக்கின்ற நடவடிக்கைகள் வெறும் பாதுகாப்பு அதிகாரிகள் மற்றும் போதைப்பொருள் கடத்துபவர்கள், போதைப்பொருள் பாவனைக்கு உள்ளாக்கப்படுகின்றவர்கள், இப்படியானவர்கள் மாத்திரமல்ல, ஊழல்கள் மாத்திரமல்ல, சட்டத்துறையிலே உயர் நீதிபதியை கூட கண்டுபிடித்து அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கின்ற அளவுக்கு அனுரா அரசு சென்று கொண்டிருப்பதை பார்த்து உண்மையிலேயே மக்கள் சந்தோஷப்படக்கூடியதாக இருக்கிறது. ஒரு மக்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தியாகத்தான் நிச்சயமாக இருக்கும். அந்த வகையிலே வெறும் எதிர்ப்பாளர்கள், அனுராவுடைய எதிர்க்கட்சியாக இருக்கட்டும், எதிர் ஊடகங்களாக இருக்கட்டும், எதிர்க்கட்சிகளுக்கு ஆதரவு அளிக்கின்ற ஊடகங்களாக இருக்கட்டும், அவர்கள் கூறுகின்ற குற்றங்களை தாண்டி அவர்கள் செய்து கொண்டிருக்கின்ற வேலைகள், அதாவது எங்கே முதலில் துப்புரவு செய்ய வேண்டும், கிளீன் செய்ய வேண்டும். ஒரு கிளீன் இலங்கையை நிறுவுவதற்கு எங்கே ஆரம்பத்தில் கிளீன் செய்ய வேண்டுமோ அதை செய்து கொண்டு வருகிறார்கள். போதை ஒழிப்பாக இருக்கட்டும், நீதித்துறையிலே இருக்கின்ற ஊழல்களாக இருக்கட்டும், சட்டத்துறையிலே இருக்கின்ற ஊழல், இவற்றை அழித்தால் தான் நிச்சயமாக வருங்காலமும் வளர்கின்ற, அதாவது ஒரு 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 மரத்தினுடைய அடியை நாங்கள் சுத்தம் செய்தால்தான் அது நிச்சயமாக வளர்ந்து நல்ல கனியையும் நல்ல காயையும் நல்ல கனியையும் நல்ல பூவையும் பூர்க்கும், அதே வேளையிலே நல்ல பிரயோசனத்தை கொடுக்கும் என்பதற்காக இலங்கையிலே அயராது பாடுபட்டு கொண்டிருக்கின்ற நீதியான நீதிபதிகளுக்கும் சட்டத்துறையில் இருப்பவர்களுக்கும் மற்றும் பாதுகாப்புத்துறையில் இருப்பவர்களுக்கும் மற்றும் அரசாங்கத்திலே அனுராவுக்கு ஆதரவாகவும் இந்த செயற்பாடுகளுக்கு ஆதரவாகவும் உயிரை பணயம் வைத்து இருக்கின்ற பாதுகாப்பு துறையினர்களுக்கும் நிச்சயமாக Lanka four ஊடகம் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றது. தொடர்ந்தும் நாங்கள் இத்தோடு கூட மும்மொழி கல்வியையும் இலங்கையிலே அனைவருக்கும் கட்டாயமாக்கினால் நிச்சயமாக வருங்கால இளைஞர்களுடைய வாழ்வு சிறப்பாக இருக்கும். இதனை அளித்ததன் பிற்பாடு நாங்கள் மும்மொழி கல்வியை செய்யலாம் என்று தாமதிக்காமல் இப்பொழுதே அதையும் செய்து கொண்டு வந்தால் நிச்சயமாக உலகளாவிய ரீதியிலே இலங்கை மக்கள், தமிழர்கள், இஸ்லாமியர்கள், சிங்களவர்கள் என்று பார்க்காமல் உலகளவிலே இலங்கையர்கள் உச்ச நிலைக்கு வருவார்கள். இலங்கையும் சிங்கப்பூரை தாண்டி உயர்ந்த நிலைக்கு வருவது நிச்சயம். இப்படியே சென்றால் நிச்சயமாக எதிர்க்கட்சிகள் கூட இதற்கு ஆதரவு செலுத்த வேண்டும். எதற்காக அவர்கள் பயத்திலே தாங்கள் செய்த குற்றங்களை மறப்பதற்கு மறைப்பதற்காக சில வேளைகளிலே அவர்கள் எதிர்த்து கொள்கிறார்களோ என்னவோ தெரியவில்லை. ஆனால் மக்கள் அனுராவோடு நிற்கும் வரைக்கும், மக்கள் அனுராவோடு சேர்ந்து இதுகளை செயற்பாட்டிலே இறங்கி இருக்கின்ற வரைக்கும் நிச்சயமாக அனுரா அரசு N P P அரசை அசைக்க முடியாது, அசைக்கவும் கூடாது. பல ஊடகங்களும் பல மக்கள்களும் அடிப்படையான கிராம மக்கள் போன்று பலர் இதற்கு ஆதரவு செலுத்துகிறார்கள். பாடசாலைகள், பல்கலைக்கழகங்கள், வைத்தியசாலைகள் என்று பலர் இதற்கு ஆதரவு செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்தும் நல்ல நல்ல ஊடகங்கள், சமூக சேவையை விரும்புகின்ற ஊடகங்கள் நிச்சயமாக அனுராவின் இந்த ஆளுங்கட்சிக்கும் அவர் செய்கின்ற செயற்பாடுகளுக்கும் உறுதுணையாகவும் உடன்பட்டு அவர்களோடு ஒத்தாசையாகவும் இருந்து உதவியாகவும் இருந்து இலங்கையை உச்ச நிலைக்கு உலகத்திலே கொண்டு வர வேண்டும் என்று Lanka four ஊடகம் கேட்டுக்கொள்கின்றது. தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் Lanka four ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க.
உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.